Thenkasi மாவட்டம் Surandai பக்கத்துல Veranam அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பெட்டி கடை வைத்திருக்கிற ஒரு அம்மாவும் ஒரு பெண்ணும் தெரியாம கூலி வித்துடுறாங்க. அதை குற்றம்னு காவல்துறை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. அங்க நீதிபதி அவர்கள் தாயும் பொண்ணும் தான், அப்பா இல்ல அப்படிங்கிற பட்சத்துக்கு இது மாதிரி செய்யக்கூடாதுமா, தப்பு அப்படின்னு அறிவுறுத்தி தன்னுடைய சொந்த ஜாமீன்ல வெளியே வர்றாரு. இது நடந்து ஒரு மாத காலம் ஆகிறது. இந்த காரணத்தை வச்சுக்கொண்டு அந்த காவல் நிலையத்துல SI Sathis அப்படிங்கிறவரும் Constaple Karthik அப்படிங்கிறவரும் அந்த பெண் தனியாக இருக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்காங்க. அந்த பெண் கத்தி கதறவும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஒரு காவலர் அவர்கள் மீது இருக்கிற அந்த வழக்கை பயன்படுத்தி கொண்டு அந்த பெண்ணை மிரட்டி தன் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி விடலாம் அப்படிங்கிறது நினைக்கிறானா அவன் எவ்வளவு பெரிய காம கொடூரனா இருக்கணும்னு நீங்க நினைச்சு பார்க்கணும். பாதிக்கப்பட்ட பெண் அந்த காவலர் மீது புகார் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி SI Sathis அவர்கள் என்னை வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் பண்ணாருன்னு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த கிராம மக்களும் இணைந்து இதற்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனா இதுவரை கண்டுகொள்ளவில்லை. தமிழ்நாட்டுல காவல்துறையை நம்பிதான் மக்கள் இருக்காங்க. மக்களுக்கு பாதுகாப்பே காவல்துறை தான். ஆனா காவல்துறையில இருக்கிற காவலர்களே மக்களுக்கு இது போல பாலியல் சீண்டல்கள் செய்தா மக்கள் எங்க போவாங்க? முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறை கண்ணியம் இல்லாமல் இருந்தா எப்படி மக்கள் காவல்துறை மேல் நம்புவாங்க? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நடந்தது கொடுமை. ஆனால் அந்த பெண் புகார் கொடுத்தும் அந்த காவலர்கள் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படாதது அதை விட மிகப்பெரிய கொடுமை.